என்ஆர்டியோட பொறுப்பாளர் அயலக அணி, அதாவது தமிழக முதல்வர் வந்து உலகம் பூரா ஒரு அணி அமைச்சார். ஒவ்வொரு நாட்டில் இருக்க தமிழர்களை பிரச்சனைகளை மீட்கிறதுக்கு ஒரு அணி அமைச்சார். அந்த அணியோட சவுதி அரேபியாவோட துணை பொறுப்பாளர் என் பேர் ஆரிஃப். இவங்க ஃபிஷர்மேன். இவங்க வந்து கடந்த 23 வருஷமாக சவுதியில் வந்து மீன்பிடி தொழில் பண்ணுறாங்க. இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னாக்கா, கடந்த ஒரு 4 மாதம் முன்னாடி வந்து ஸ்பான்சருக்கும் இவங்களுக்கு பிரச்சனை வந்து பெரிய வந்து ஒரு தகராறாகி இவங்க ஊருக்கு வர முடியாமல் பிரச்சனை ஓடிச்சு. இவங்க பிரச்சனைகள் வந்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்து அரசு சார்பாக பேசி இந்தியன் எம்பசி, இந்திய தூதரக உதவி பெற்று இவங்களை மீட்டெடுத்து ஒரு 3 மாதமாக அந்த பணி செஞ்சு மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கோம். இது சம்மந்தமாக மயிலாடுதுறை வெங்கடேசன் முழுமையான வந்து இது ஈடுபட்டு இவர் தலைமையில் வந்து நாங்கள் வந்து ஈடுபட்டு எல்லா வேலையும் செஞ்சுருக்கோம்.
சவுதியில் தான் சோசியல் ஒர்க்கராக இருக்கேன். அயலக அணியிலேயும் ஒரு பொறுப்பில் இருக்கேன். இவங்க கடந்த 2 மாதமாக ரொம்ப பிரச்சனையில் இருந்தாங்க. நம்ம அமைச்சருங்க மனோ தங்கராஜ், மற்ற மஸ்தான் அண்ணன், எம்பி கலாநிதி வீராசாமி அண்ணன், இவங்கெல்லாம் ரொம்ப வற்புறுத்தி இவங்களை எப்படியாவது கொண்டு வந்துருங்க, ரொம்ப பிரச்சனை இருக்காங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் அங்கே போய் போராடி அவங்கள கோர்ட்டுக்கு கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் எல்லா வேலையும் முடித்து இந்திய எம்பசியோட துணையோட தூதரகத்தோட துணையோட அவங்கள அழைச்சிக்கிட்டு இங்கே வந்திருக்கோம். அடுத்து அவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட என் பேர் மயிலாடுதுறை வெங்கடேஷ்.
ஆரி அண்ணன், வெங்கடேஷ் அண்ணன், இதுக்கு உதவி புரிந்த அனைவருக்கும் நன்றி.
என்ன பிரச்சனை
பிரச்சனைன்னா அரபிக்கு இங்கேயும் அந்த
சம்பளம் கொடுக்க மாட்டாங்க,
சம்பள பிரச்சனையும், அப்புறம் ஒரு பையன் ஊருக்கு வரக்கூடியதுல தான் ஆரம்பிச்சது பிரச்சனை ஆரம்பிச்சது. அந்த பிரச்சனை கண்டிப்பாக ஊருக்கு வரணும், அப்பா இறந்ததுக்காக வரணும், விடமாட்டேன்னு சொன்னதில் வாக்குவாதங்களில் கூடுதலான வாக்குவாதங்கள் வந்ததுனால பங்கு பற்றுகள் இங்கே நாங்கள் கொடுக்க வேண்டிய பற்றுகள் அவர் கேட்க, எங்களுடைய வீதத்தை நாங்கள் கேட்க, அதில் வாக்குத்தக்கங்கள் ஆகி கடைசியில் கோர்ட் வரைக்கும் அங்கேயும் கோர்ட் வரைக்கும் போய் சமாதானமாக முடித்து, யாருக்கும் எந்த குடுக்கல் வாங்கல் இல்லை, சமாதானமாக முடிஞ்சது. அப்புறமா எம்பசி வழியாக வெங்கடேசன் அண்ணன் தலையிட்டு எம்பசி வழியாக தான் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. ஏன்னா அவங்க அரபியங்களுக்கு அடிச்சிருக்கிறது குரூப், அது குரூப் அப்படின்னா போலீஸில் கேஸ் கொடுத்துருக்காப்புல. அந்த கேஸ் கொடுத்தது காரணத்தினால கண்டிப்பாக எம்பசி தலையிட்டால் மட்டும்தான் முடியும், இல்லைன்னா முடியாது. ஆரி அண்ணனும் வெங்கடேஷ் அண்ணனும் தலையிட்டு அந்த எம்பசி உள்ள காரியங்கள் எல்லாமே நல்ல சுமூகமாக நல்லா சீக்கிரமாட்டு முடித்து அனுப்பி வச்சுருக்காங்க.
உலகமெங்கும் வாழுகிற தமிழர்களுடைய நலன் சார்ந்த திராவிட மாடல் ஆட்சி, அதனுடைய திராவிட தலைவர் மாண்புமிகு மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் ஆட்சி பொறுப்பு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பினை ஏற்றவுடன் உலகமெங்கும் வாழுகிற தமிழர்களுடைய நலன் சார்ந்த ஒரு துறையை உருவாக்கி உலகத்தில் தமிழர்களுக்கு எங்கே எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு நாடுகளில் சிக்கி தவிக்கின்ற தமிழர்களை மீட்டு வருகின்ற பணி நம் துறை சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு சவுதி அரேபியாவில் தமாமிலிருந்து இங்கே 11 நபர்களை மீட்டு வருகின்ற பணி. இவர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக அங்கே சென்று மீன் பிடிக்கின்ற தொழிலில் அங்கே இருக்கிற சவுதி அவருடைய ஆட்களோடு இவங்களும் தொடர்பு கொண்டு பங்காக வைத்துக்கொண்டு தொழில் செய்திருக்கிறார்கள். அதில் ஏற்பட்ட பிரச்சனையில் அவர்கள் மன வருத்தத்தோடு நாடு திரும்பியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த செய்தியை தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு நாடுகளில் வசிக்கின்ற தமிழர்கள் நல சங்க சார்பாக, அயலக தமிழர்கள் சார்பாக அங்கே இருக்கின்ற அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களும் ஆரிஃப் முகமது ஆரிஃப் அவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக பணியாற்றி இன்றைக்கு தமிழகத்திற்கு அழைத்து வருகின்ற பணியை முதலமைச்சருடைய கட்டளையை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே இதை கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த 9 பேரும், ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த இருவரும் 11 பேர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இல்லம் வரையிலும் அவர்களை கொண்டு போய் பாதுகாப்பாக சேர்க்க வேண்டிய பணி இந்த துறைக்கு இருக்கிற காரணத்தினால் முதலமைச்சருடைய அன்பு கட்டளைக்கு ஏற்று இதை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். உடன் மனோ தங்கராஜ் அவர்களும் இதில் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் அவரும் ஒரு வார காலமாக இந்த செய்தியை சேகரித்து இவர்களை வரவழைக்கின்ற பணியில் அவரும் தீவிரமாக ஈடுபட்டார். நம் துறை சார்ந்த அலுவலக பெருமக்களுடைய விடாமுயற்சி இதற்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கேற்ற அவருடைய அந்த அறிவிப்புக்கேற்ற மாதிரி தான் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது.
அரசு தரப்புல எதுவும் நிதி உதவி?
மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்று முதலில் இங்கே வந்திருக்கிற சகோதரர்கள் என்ன நிலையில் அங்கே இருந்தார்கள், என்ன நிலையில் இங்கே வந்திருக்கிறார்கள் என்ற ஒரு நீண்ட அறிக்கையை துறை சார்பாக கேட்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கை வந்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று மீண்டும் இவர்கள் வெளிநாடு சென்று தொழில் செய்வதா இல்லை தமிழகத்திலே இருந்து தொழிலை வளர்ப்பதற்காக உண்டான அரசு சார்ந்த அவர்களுக்கு உதவி செய்வதா என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவார்.